திமுகவோட சவகாசம் வச்சுக்கிட்டா ஒரு கட்சி எந்த அளவுக்கு கேவலமா போய் நிற்கும் அப்படிங்கிறதுக்கு vck சான்று. நேற்று சம்பவம் நடந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் airport moorthy அவர்களை விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒரு 4-5 நபர்கள் சேர்ந்து டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பாக வைத்து தாக்கியதை பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக பல கண்டனங்கள் எல்லா தரப்பு மக்கள் இருந்துமே இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக விசிகாக்காரங்களே அதிருப்தியில் இருக்காங்களா, என்னங்க airport moorthy என்ன பேசுறாருங்க, அவரை போய் அடிக்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு இருக்காங்களா? உள்மட்டத்தில் பேசப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நமக்கு சில தகவல் வருது. அப்போ அப்படி இருக்கும்போது அப்பட்டமா நடந்த விடயத்தை அப்படியே மாற்றி, அதாவது தோசையை திருப்பி போடலாம், குறைஞ்சபட்சம் தோசையை வேணால் திருப்பி போட்டு ஒரு புது டேஸ்ட்டில் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் அவங்க தோசைக்கல்லையே திருப்பி போடுறாங்க. யார்? vck. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் தான் கட்சிக்காரன் எல்லாத்தையும் பைத்தியக்காரன் நினச்சிக்கிட்டு விசிகாக்காரன் செஞ்சுட்டு இருக்கான். என்ன வேலை பண்ணாங்கிறத நீ பார்க்க போகிறோம். அதாவது நேற்று அண்ணன் airport moorthy அவர்களை இவங்க அடிக்கலையா? யாரு? விசிகாக்காரர்கள் அடிக்கலையா? 4-5 பேர் சேர்ந்து அடிக்கலையா? airport moorthy தான் எங்களை அடிச்சு விட்டாரு, எங்கள் கட்சிக்காரங்களை. எங்கள் கட்சி தோழர்கள் எவ்வளோ பயந்துட்டாங்க தெரியுமா? அடங்க மாதிரி அத்தை மீறின்னு போன எங்கள் கட்சிக்காரங்க திருப்பி எடுத்தால் தெரித்து ஓடுங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறி நிற்கிறாங்கன்னா அதுக்கு யார் காரணம்? airport moorthy தான் காரணம் அப்படின்னு அழுது தீர்த்திருக்காங்க. அது கமிஷனர் ஆஃபீஸர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, airport moorthy எங்கள் கட்சிக்காரன் அடிச்சிட்டாப்ல அப்படின்னு. ஏப்பா என்னப்பா உங்களுக்கு பெரிய வீரர்னு நினைச்சேன், உண்மையிலேயே நீங்கள் அடங்க மறுத்து அத்து மீறுவீங்கன்னு நினைச்சேன். இப்போ என்னன்னா பார்த்தா திருப்பி அடித்தவுடன் தெரித்து ஓடுகிறீர்களே. வாருங்கள் அவர்களே, பெரிய காமெடி நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரி நடந்துட்டு இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பேசலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக சீட்டாக்களுக்கு வணக்கம். தென்னா தேர்னா சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நேற்று காலையில் சரியாக ஒரு 10 மணி அளவில் டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பாக வைத்து, காவல்துறை தலைவர் அலுவலகத்திற்கு முன்பாக வைத்து நான் airport moorthy அவர்களை தாக்க முயற்சிக்கிறாங்க. பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, நான் வச்சிருக்கேன் ப்ரூஃப், இந்த காணொலியும் சேர்த்து விட்றேன், பார்த்துருப்பீங்க. அப்போது அந்த சம்பவத்திற்கு பிறகாக ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவாக ஸ்டாண்ட் இருக்கக்கூடிய நிலையை வந்துருமோ? ஏன்னா விசிகாக்காரங்க தான் கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போது airport moorthy அவர்கள் புகார் கொடுத்தால் நமக்கு எதிராக திரும்பிருமோ, விசிகாவிற்கு எதிராக திரும்பிருமோ, தாக்குதல் தொடுத்த அத்தனை பேரை தூக்கி உள்ள வச்சிருவாங்களோ, பெரிய சிக்கலாயிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு நடுங்கி தொடர் நடுங்கி ஆடி போய் ஐயோ மலா தூக்கி உள்ள வச்சாலும் பொழந்துருவாங்களே அப்படிங்கிற பயத்தில் விசிகாவுடைய வழக்கறிஞர் குழு அனுப்பி கமிஷனர் ஆஃபீஸில் புகார போகிறாங்க. என்னன்னு அடிச்சதுவீங்க, ஆனால் என்ன புகார போகிறாங்கன்னா airport moorthy தான் எங்களை தாக்கிட்டாரு அப்படின்னு புகாரை போட்டுட்டு புகார் கொடுத்துட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு பேர் வைக்கிறாங்க வெக்கம் இல்லாமல். சரி, புகாரை கொடுத்தா கூட அது திரைமறைவோட உள்ள நடக்கும், airport moorthy தாக்கினாருங்க அப்படின்னு ஏதாவது உருட்டிக்கலாம். ஆனால் வெக்கமே இல்லாமல் எப்படி ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசுறீங்க? பேசியிருக்காரு அவர், என்ன பேசியிருக்காருங்கிறத பாருங்க. வழக்கறிஞர் பொறுப்பாளர்.
அவருடைய வயித்தை கிழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவர் குனிஞ்சி கொஞ்சம் தப்பிச்சிருக்காரு. இப்படி அங்க இருந்த எல்லாரும் விசிகாவை இவர் தெரிஞ்சே எல்லாரையும் வந்து அட்டாக் பண்ணும்பொழுது இவர்கள் உயிர் பிழைப்பதற்காக வந்து அங்கிருந்து ஓடி இருக்காங்க. ஓடினவங்களையும் துரத்தி துரத்தி வந்து கத்தியால வெட்டியிருக்காரு, கையால தாக்கியிருக்கிறார். இது வந்து திட்டமிட்ட ஒரு செயல்.
உங்க ஒருத்தனையாவது கொலை பண்ணாம விட மாட்டேன்னு கத்திருக்காரு. உங்க தலைவன் thirumavalavan உடைய உயிர் என் கையில தான் போகும் அப்படின்னு கத்திருக்காரு. உங்களை யாரையும் விட மாட்டேன்னு சொல்லி கத்திட்டு அட்டாக் அடிச்சிருக்காரு. அது அங்கிருந்த காவல்துறைக்கும் தெரியும், அங்கிருந்த பொதுமக்களுக்கும் தெரியும். உங்களை போன்ற பத்திரிகையாளர்களும் அங்க குழுமி இருக்கிறாங்க.
அதாவது திட்டமிட்டு யாரு? ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், அவர் டிஜிபி ஆஃபீஸ் போறாரு, அவர் ஒரு வேலையாக போறாரு, அவர் வேற ஒரு கேஸ் சம்பந்தமா வந்து போறாப்புல. அவரு அங்கிருந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க 5 பேரை பார்த்துட்டு கடுப்பாகி டக்குன்னு கத்தி எடுத்து அந்த என்ன இருந்தாலும் அஜித் சிவாப்புல டக்குனு அப்படி வரும் தெரியுமா கத்தி, அது மாதிரி கத்தி வந்துருச்சான். உடனே வந்து ஒரே கிராக் விட்டாப்லையா. திட்டமிட்டு இங்கே விசிகாரங்க நிற்பாங்க, போனோம்னா அடிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்தாப்லையா. அடிச்சுட்டு உங்க தலைவரை சும்மா விட மாட்டேன், நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்னு விசால் பேசுவாப்ல. அது மாதிரி வசனம்லாம் பேசிட்டு கெத்தா இருந்தாப்லன்னு சொல்லி நான் சொல்லலை, விசிகாவுடைய பொறுப்பாளர் சொல்றாப்ல. எப்பா ஏய், நடந்தது எல்லாருக்குமே தெரியும். ஏர்போர்ட் மூர்த்தி என்ன போறாரு, விசிகாரன் ஏர்போர்ட் மூர்த்தி தான் இருக்காரா, இவர் அடிச்சிட்டோங்கிற பேர் வந்துச்சுன்னா தலைவர் திருமாற்றம் நல்ல பேர் எடுத்துருவான், இதை வச்சு நல்லா பொறுப்புகள் வாங்கிடலாம், இதை வச்சு நாளைக்கு வந்து சீட்டு நம்ம கூட கொடுக்க கூட வாய்ப்பு இருக்கு, நம்ம விசுவாசமான ஆளுன்னு சொல்லிட்டு அப்படின்ற பேர் எடுப்பதற்காக இவங்க வந்து சண்டைக்கு போயிருக்காங்க. 4 பேர் அந்த அந்த இப்படி உருட்டுறாங்க. அவரால் அவரை தள்ளி விட்டாப்புல. ஒரு திட்டம் கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறாங்க. இவர் சொல்லி என்ன சொன்னார் இவரு? ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இந்த மாதிரி கெட்ட வார்த்தையில் பேசுனதாக சொல்றாருல, உண்மையிலேயே யார் கெட்ட வார்த்தையில் பேசுறாங்கிறத காணொலி ஆதாரத்தோட போட்டுருவேன் பாருங்க. இதை பார்த்துட்டு இப்படி பேசக்கூடிய விசிகாவுடைய பொறுப்பாளர் முகத்தை எங்க போய் வச்சிருப்பாருங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா பாருங்க. அடுத்து இன்னும் பாருங்க பல கேலி குத்துக்களை.
பத்திரிகையாளர்கள் தடுத்திருக்கிறாங்க. ஒரு சில பொதுமக்கள், ஒரு சிலர் வந்து ஒரு இளைஞர்கள் ஒருத்தர் கூட தடுக்கிறாரு. அதையும் மீறி இவர் வந்து அவங்கள வந்து கத்தியால வந்து தாக்குறாரு. கொல்லாம விட மாட்டேங்கன்னு கத்துறாரு.
ம்
ஆபாசமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாரு. இது திட்டமிட்ட ஒரு கொலை முயற்சி.
ம்
இந்த கொலை முயற்சி செய்த ஏர்போர்ட் மூர்த்தி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி பாதிக்கப்பட்டிருக்கிற, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற, சிகிச்சையில் இருக்கிற திலீபனின் சார்பில் இன்றைக்கு வந்து நமது கமிஷனர் ஆபீஸ்ல நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம். அவருடைய புகாரை நாங்க வந்து கொடுத்திருக்கோம். அந்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதாகவும் அவரை வந்து உரிய சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்குவதாகவும் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள்.
இதில் ஒரு சொல்கிறேங்க, ஏர்போர்ட் மூர்த்தி என்ன வீரமான ஒரு ஆம்பளை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி உண்மையிலேயே தாக்குனது விசிகாரங்க தான். அவர் போயிட்டு இன்னும் என்னை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி எதுலையுமே பயந்துக்கிட்டோ புகாரோ எதுவுமே இப்போ வரைக்கும் கொடுக்கல. அவருக்கு இவங்க எப்படிதான் செய்வாங்கன்னு தெரியும், அவங்க கொலை மிரட்டல் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும் அப்படின்னு தைரியமான ஒரு ஆண்மகனாக, தமிழ்தாயின் பிள்ளையாக வீரத்தோடு நிற்கிறார் அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். நீ என்னடா பண்றா, நான் ஒரு ஆள் அன்னைக்கு ரெண்டா நிற்கிறாப்புல. அவர் இங்கே சின்ராஸ் இந்த சூரியவம்ச படத்துல சொல்லுவாங்கல்ல, இவ்வளோ பிரச்சனையை கொடுத்தா அவரை தாக்குதல் தொடுத்தா 5 பேர் போய் அடிச்சும் அவரை வீழ்த்த முடியாமல் அவர் பாதிக்கப்பட்டும் கூட எதுக்கு அசராம காவல்துறை போய் நிற்காம தைரியத்தோடு நிற்கிற ஏர்போர்ட் மூர்த்தி எங்க 4 கூலிப்படையை அனுப்பி தாக்குதல் தொடுத்த சொல்லி அடித்து அவரை செருப்போட்டு எரிஞ்சு ஏர்போர்ட் மூர்த்தி அவர் கேஸ் கொடுத்தா நமக்கு பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற பயத்தில் மருத்துவமனையில் போய் படுத்துக்கிட்டு சின்ன கிராக் இருந்ததை பெரிய கிராக்காக மாற்றி இப்படி பெருசாக தையில போட்டுக்கிட்டு கட்டு போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு ஐயோ பிரச்சனை ஆயிடுச்சுங்க அடிச்சுட்டாரு ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு பயந்து தொட நடுங்கி கொண்டு அடங்க மறு சொல்லிட்டு இருந்த அந்த வாயை அடங்கி போய் கிடக்கக்கூடிய இந்த வாயாக மாறி படுத்து கிடக்கக்கூடிய இந்த சீட்டாக்கள் இங்கே பாருங்க, பொருத்தி பாருங்க. கேவலமான ஏன்னாங்க இப்படி அப்பட்டமா போய் சொல்றீங்க? தாக்குதல் தொடுத்தது விசிகாக்காரங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கமிஷனர் ஆஃபீஸில் போய் புகார் கொடுக்க உங்களுக்கு என்ன என்ன மனசுல போய் கொடுக்குறீங்க? கட்சிக்காரன் கார துப்ப மாட்டாங்களா? உங்க கட்சிக்காரன் இன்னும் பார்த்துட்டே இருக்காங்களா? அப்புறம் ரொம்ப இழிவா இருக்குங்க நீங்க செய்யறதெல்லாம் பார்க்கும்போது, ரொம்ப அசிங்கமா இருக்கு. உங்களுக்கே தோணல இதெல்லாம்? எப்படி பேசுறீங்க அவர் அடிச்சிட்டாருன்னு? இப்போ ஒத்துக்கிறீங்களா? ஒட்டுமொத்த விசிகாரன் இப்போ ஒத்துக்கிறேன் ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சிட்டாருன்னு. இவங்க 4 பேரை போய் அடிக்க போக அவரு பாதுகாப்பு வச்சிருந்த ஒரு கத்தி எடுக்க, சின்ன கத்தி மாதிரி, ஏன்னா அவருக்கு கொலை மிரட்டல் வருது. அப்படிங்கும்போது அவர் எடுத்தோன்னே பயந்துட்டு ஓடுறான் ஒருத்தன். ஓடும்போது அப்படியே தாய் ஸ்பைடர்மேன் மாதிரி போய் விழுந்தான் பாருங்க. ஒரு உழு சதறிட்டாங்க. ஒரு மனுஷன் அடிச்சு, ஒரு மனுஷன் அடிக்க 4 பேர், 4 பேரை சமாளிக்க முடியல. முட்டா ஒரு குத்து குத்திருப்பாரு. குத்திருந்தான்னு வச்சுங்களேன், இந்த இதில் பிக்ஸோ குத்துவாப்புல தெரியுமா, டபிள்யூ ஒரு போடு போட்டான்னு வச்சுங்க, அவருக்கு பல்கா இருக்கிறதுக்கு ஒரு போடு போட்டுருந்தாருன்னா ஒருத்தன் எந்திரிச்சு இருக்க மாட்டான். வந்துட்டு தவி தவி இங்கிட்டு ஒருத்தர் அடிக்க அங்கிட்டு ஒரு ஹைனாக்கள் தாவும் தெரியுமாங்க. ஹைனாக்கள் என்ன செய்யும்னா அங்கிட்டு ஒன்று தாவும், அங்கிட்டு தனியாக போய் வேட்டையாடாது. புலி தான் தனியாக வேட்டையாடும். புலி போல நிற்கிறாரு அண்ணன். இவங்க செதறி ஓடுறாங்க சிறுத்தையெல்லாம். நீங்கள் ஹைனாக்கள் போல தான் செயல்பட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைனாக்கள் பிராண்டது மட்டும் இல்லாமல் ஹைனாக்களை கொல்ல வந்துட்டாரு அப்படின்னு வேற புகார் வேற.
நினைக்கும் போது விசிகாவை சிரிப்பா இருக்கு. உறவுகளே, நீங்க என்ன இந்த விஷயத்தை எப்படி நினைக்கிறீங்க? இந்த காமெடி குரூப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எடா எடா கைப்புள்ள, நீ பெரிய ஊரில் எல்லாத்தையும் அடிச்சு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனால் நீ தான் அடி வாங்கிட்டியா? அவங்களே சொல்லிக்கிறாங்க நாங்கள் அடி வாங்கிட்டாங்க, ஏர்போர்ட் மூர்த்திட்டா விசிகாக்காரன் அடி வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறது அசிங்கம் இல்லையா உங்களுக்கு? முதல்ல சொல்ல போனா இந்த வன்முறை ஆட்டத்தை வெறியாட்டத்தை நம்ம ஆதரிக்கல. ஆனால் உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறீங்களே, 4 பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிக்க முடியலங்கிற ஐயோ வெக்கமில்லாம நீங்கள் இதை வந்து ஒரு புகாரை கொடுத்து ப்ரெஸ் மீட் வச்சு பேசி நான் சிரிக்க சிரிக்க வெறியாகன்னு உங்களுக்கு தெரியும், வெறி எரிச்சலாகன்னு தெரியும் எனக்கு, அதுதான் சிரிக்கிறேன். ரொம்ப காமெடி. அவர் அடிக்க முடியல, ஐயோ ஐயோ தப்பு அப்படியே பறக்கிறான் ஒருத்தலாம். விஜய் குருவி படத்தில் விஜய் கூட தவிர்க்க கூடாது இந்த மாதிரி. புறவுகளே, உங்களுக்கு எவ்வளவு சிரிப்பு வருதுங்கிறத நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.